அனைவருக்கும் வணக்கம். நான் Ashokraj. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, கரூர் விவகாரத்தை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக உங்களுக்கு தெரியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சட்டசபையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திமுக தலைவர் வந்து பார்த்திங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்களும் அண்டு அதிமுகவுடைய தலைவர் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் காரசாரமாக வந்து ஒரு சில விஷயங்களை அங்கே விவாதிக்கல. அதாவது திமுக தலைவர் வந்து அங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ அந்த கரூர் விவகாரம் வந்து அந்த கரூர் நிகழ்வு வந்து எப்படி, யாரால் எப்படி நடக்கப்பட்டது, யார் காரணம் அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக சைடில் சார்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அங்கே பேச ஒரு சில சந்தர்ப்பம் இல்லாததால் ப்ரெஸ் மீட்டில் ஒரு சில விஷயங்களையும் கேள்விகளையும் அவர் வந்து மக்கள் முன்னெடுத்து வைத்தார். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அரசியல் பேசுவோம் என்ற தலைப்பில் நான் அடிக்கடி இந்த மாதிரி அரசியல் சம்மந்த நிகழ்வுகளை வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது இன்றைக்கி அதாவது ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சட்டசபை TN Tamilnadu Assembly கூடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து அதிமுக சைட்லேருந்து எல்லாருமே வந்து ஒரு கருப்பு பேண்ட் வந்து அணிஞ்சிட்டு உள்ளே வராங்க. ஸோ அதை வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா சபாநாயகர் அப்பாவும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஸோ ஒரு நக்கலாக இல்லை ஒரு கிண்டலாக ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. எல்லாத்துக்கும் வந்து எல்லாரும் அந்த கருப்பு பட்டை அணிந்து வந்ததை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் பிபி இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து கேட்டிருக்காரு. இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து it's a common people for both the party, கரெக்டுங்களா? தமிழ்நாடு அசம்பிளியில் சட்டமன்றத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு காமன். ஸோ அவர் வந்து எப்பயுமே ஒரு நியூட்ரலாக தான் இருக்கணும், ஒரு சார்பு சப்போர்ட்டாக பேசக்கூடாது. ஸோ ஆனால் வந்து அந்த இடத்துல ஒரு சப்போர்ட்டாக பேசின மாதிரி தான் எல்லாருமே பார்க்கப்படுகிறது. ஸோ அதை பற்றின கருத்து என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அதிமுக சைடிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு பேச ஒரு சில விஷயங்கள் வந்து கரூர் விவகாரத்தை பற்றி பேசணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு பேசும்போது அதுக்கப்புறம் முதலமைச்சர் வந்து என்ன சொல்றாரு, ஃபஸ்ட்டு நான் வந்து அது நிகழ்வை பற்றி பேசுகிறேன், அப்புறம் அடுத்ததாக நீங்கள் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு 17 பாயிண்ட் கிட்டத்தட்ட வந்து அதை பற்றி சொல்கிறாரு. ஸோ என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அந்த கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2-3 இடத்த வந்து கேட்குறாங்க. நாங்கள் வந்து அங்கே சரியான பாதுகாப்பு மக்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு டைம் ரிஜெக்ட் பண்ணுறோம். திருப்பி ரெண்டாவது டைம் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க, அப்பயும் ரிஜெக்ட் பண்ணுறோம். கடைசியாக தான் இப்போ அந்த நிகழ்வு நடந்த இடத்த வந்து நாங்கள் வந்து அப்ரூவ் பண்ணுறோம். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அப்ரூவ் வாங்கும்போது என்ன சொல்லி வாங்குறாங்க அப்படின்னா ஒன்லி வந்து 10,000 பேர் மட்டும்தான் கூடுவோம் அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. ஆனால் அன்றைக்கி வந்து ரொம்ப அதிகமாக வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்றத சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அடிஷ்னல் போலீஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே நாங்கள் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கான டைமிங் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 to 10 அப்படின்றத வந்து தான் நாங்கள் அவங்களுக்கு வந்து கொடுத்துருந்தோம். அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து சென்னையில் ஆரம்பித்து ஒரு அரௌண்ட் 8:45 ஆரம்பித்து திருப்பி அங்கே 8:40 ஸ்டார்ட் பண்ணி அங்கே 7 o'clock தான் வராரு. ஸோ அந்த காலதாமதமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரணம் அப்படின்றது. காலதாமதம்ன்றதை விட அவங்களுடைய சோசியல் மீடியாவிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து 12 மணிக்கு வர போகிறாருன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் மக்கள் வந்து ரொம்ப பார்க்குறதுக்காக ரொம்ப கூடியிருந்தாங்க. அங்கே கூடினதாலையும் அதாவது சீக்கிரம் வந்து கூடினதாலையும் அவர் வந்து லேட்டாக வந்ததும் தான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது அவருடைய விஷயத்தில். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 12 o'clock வராரு அப்படின்ற ஒரு அஃபிஷியல், அது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இல்லை, பட் அவங்களோட நிர்வாகிகள்லேருந்து வர ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை நம்பி மக்கள் வந்து எல்லோரும் அங்கே போகிறாங்க. அப்படின்னு இருக்கும்போது அங்கே வந்து ஃபுட் அரேஞ்ச்மெண்ட் கிடையாது, வாட்டர் அரேஞ்ச்மெண்ட் கிடையாது, ஈவன் க்ரௌடு மேனேஜ்மெண்ட் கிடையாது, ஈவன் ரெஸ்ட் ரூம், பெண்களுக்கான ரெஸ்ட் ரூம் போகிறது கூட எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப டயர்டாக அந்த இடத்துல வந்து அசம்பிள் ஆகியிருக்காங்க, அந்த டைமில் ஆகியிருந்தாங்க அப்படின்றத வந்து அவர் சொல்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 30, அதாவது எந்த ஸ்பாட்டில் நின்று பேசினாரோ அந்த ஸ்பாட்டில் ஒரு 30 to 35 மீட்டர்ஸ்க்கு முன்னாடியே காரை ஸ்டாப் பண்ணி சொல்லி நம்ம கேட்டோம். பட் ஆனால் அங்கே இருக்கிற ஆர்கனைசர், அதாவது அந்த TVK அந்த ஒரு பரப்புரைக்கு ஒரு ஆர்கனைசர் இருப்பார்ல, அவர் வந்து அதை அலோவ் பண்ணல. அவர் வந்து உள்ள வரைக்குமே கொண்டு வந்து அங்கே நிறுத்தினார். ஸோ அப்படி நிறுத்தும் போது என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு வேவ், அங்கே ஒரு வேவ், அதாவது ஃபுல்லாக ஆக்குப்பைடாக இருக்குது, டைட்லி ஆக்குப்பைடு. ஸோ ஒரு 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 வேன் வந்து அங்கே போகுது அப்படின்னும் போது அப்படியே சுத்தமாக இங்கேயும் இங்கேயும் மக்கள் அலை வந்து மோத ஆரம்பிக்குது. அந்த மோத ஆரம்பிக்கிறதுல ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் செதறி ஓட ஆரம்பிக்கிறாங்க, அங்கேயே கொஞ்சம் மயக்கம் ஆரம்பிக்கிறாங்க. அதில் ஒரு சில கூட்டம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த டிஜிலாம் போட்டிருப்பாங்களே, ஸோ அந்த சைடில் போயிட்டு உள்ளே போகிறாங்க. அதை பார்த்து தான் வந்து அந்த டிஜி ஆப்ரேட்டர், அங்கிறது டிஜியோட ஓனர் ஆப்ரேட்டர் வந்து என்ன பண்ணுறாருன்னா டிஜியோட பவர் சப்ளையை கட் பண்ணுறாரு. அந்த டைம் கட் பண்ணும்போது நிறைய பேர் இந்த இடத்துல மயக்கம் போட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி மயக்கம் போட ஆரம்பிக்கும் போது நிறைய ஆம்புலன்ஸ் வந்து உள்ளே வர ஆரம்பிக்குது. பட் உள்ளே வர ஆரம்பிக்கும் போது கூட வந்து TVK சைட்லேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணுறாங்க. அங்கே ஒரு சின்ன ஒரு சண்டைகள்லாம் நடக்குது அப்படின்றத பற்றி அவர் பேசியிருக்காரு. அடுத்தது இந்த நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மதுரை, சேலம், நாமக்கல் அண்ட் திண்டுக்கல் அண்ட் புதுக்கோட்டை இதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நர்ஸ் அண்ட் டாக்டர்ஸ் எல்லாத்தையும் இன்க்ளூடிங் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 150+ பீப்புள்ஸ் வந்து அதுக்காக வந்து நாங்கள் வந்து உடனே அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் அந்த நிகழ்வுலேருந்து. ஏன்னா நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க, நிறைய பேர் வந்து உயிர் சம்பவ இடத்துல உயிர் போயிருந்தது, நிறைய பேர் காயப்பட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்காக நாங்கள் வச்சிருந்தோம் அப்படின்றத சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஒன்லி 200 பெட்ஸ் மட்டும் தான் இருந்தது. அடிஷ்னலாக ஒரு 400 பெட்ஸ் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து திருச்சி திண்டுக்கல்லில் வந்து திருச்சி திண்டுக்கலுடைய கலெக்டர்ஸ் வந்து அங்கே ஒரு சின்னதாக ஒரு ஹெல்ப் டெஸ்க் மாதிரி வச்சு, ஸோ அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே ப்ராப்பராக வந்து என்ன சொல்கிறது, ப்ராப்பராக வந்து எல்லாருமே கரெக்டாக இங்கேருந்து போகிறாங்களா இல்லை வேறு ஏதாவது விஷயம் இருக்கா, ஸோ அப்படின்றதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி ப்ராப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து எங்களுக்கு அங்கே வந்து கோல்டு ஸ்டோரேஜ் அப்படின்றது ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இறந்தவர்கள் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி சைட்லேருந்து ப்ரெஷர், சீக்கிரம் வந்து எனக்கு என்னுடைய ஃபேமிலி யார் பாதிக்கப்பட்டிருந்தாங்களோ அவங்கள வந்து சீக்கிரமாக எங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் ப்ரெஷர், இன்னொரு பக்கம் வந்து அங்கே கோல்டு ஸ்டோரேஜ் இல்லை. அதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னைக்கு நைட்டே வந்து ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 1:40 AMக்கு ஸ்டார்ட் பண்ணி அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா 1:40 PMக்கு நாங்கள் அந்த உடல் கூராய்வை வந்து முடிச்சிட்டோம். அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சு அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். ஸோ அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுக்கடுக்காக எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. ஃபைனலாக அதுலேருந்து என்ன சொல்ல வராரு அப்படின்னா, ஸோ இதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா TVK உடைய கட்சியும் அதோடைய தலைவரும் தான் காரணம். சரியான நேரத்தில் சரியான டைமில் அவர் அந்த ஸ்பாட்டில் வராததால் தான் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத தெள்ள தெளிவாக அவருடைய அறிக்கை மூலம் சொல்கிறாரு. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ ADMK சார்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு பேச ஆரம்பிக்கிறார். பேச ஆரம்பிக்கும் போது நிறைய அவங்களுடைய திமுக உடைய எம்எல்ஏகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து ஐ மீன் என்ன சொல்கிறது, அவரை சொல்ல விடலை, நிறைய இதை வந்து அப்போஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று சொல்ல ஒரு சில சொன்ன விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சட்டசபையிலேருந்து எடுக்க சொல்கிறாங்க, அதாவது வாபஸ் வாங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து அங்கேருந்து வாக் அவுட் ஆகுறாரு. சரிங்களா? ஸோ எடப்பாடி பழனிசாமி அங்கேருந்து வாக் அவுட் ஆகிட்டு வெளியில் வந்து ப்ரெஸ்ஸை பார்த்து அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். அங்கே ப்ரெஸ்ஸை வந்து ஃபஸ்ட்டு அவருடைய வாதத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி அவர் கிளியராக என்ன சொல்கிறார் அப்படின்னா, உள்ளே நான் சொல்லணும்னு எதிர்பார்த்தேன், பட் உள்ளே எனக்கு நிறைய எதிர்ப்புகள் என்னை சொல்ல விடலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில சொன்ன வார்த்தைகளையும் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து எடுக்கணும்னு பெறப்பட்டாங்க. அப்படி அதுக்காக தான் நான் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவர் சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த Tamilnadu Assembly வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நேர் எதிர்மறையாக தான் இந்த விஷயத்தில் நடந்திருக்கு. பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அசம்பிளி கூடினோடனே எல்லாருமே வந்து அந்தந்த விஷயத்த சொல்லுவாங்க. ஃபைனலாக வந்து தான் முதலமைச்சரோ அவங்களுடைய சம்மந்தப்பட்டவங்களோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எகெயின்ஸ்டாக வந்து என்னென்ன பிரச்சனைகளோ அதுக்கு எகெயின்ஸ்டாக பேச ஆரம்பிப்பாங்க. பட் இங்கே வந்து ஃபஸ்ட்டு அவரே வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிட்டாரு. ஃபர்தராக நாங்கள் வந்து எல்லா கொஷினும் கேட்கும் போது எங்களுக்கு வந்து சரியான பேசுறதுக்கான ஒரு டைமிங் வந்து கொடுக்கல அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு முன்னிறுத்தி சொல்கிறாரு. ஸோ அவர் என்னென்ன கொஷின்லாம் கேட்டிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு ஸ்லிப்பர் வந்து அங்கேருந்து மேலே வந்து பறக்குது. ஸோ அது யார் பண்ணாங்க, அந்த கூட்டத்தில் யார் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இது வரைக்குமே வந்து கண்டுபிடிக்கல, கரெக்டான வந்து சொல்லலை அப்படின்றத சொல்கிறாரு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர் செக்யூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல கவர்மெண்ட் சைட்லேருந்து. இப்போ இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு DMKவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நடக்குது, ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, ஒரு பரப்புரை நடக்குது, இல்லை ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா ப்ராப்பராக வந்து அந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை பக்காவாக பண்ணுவாங்க, நிறைய போலீஸும் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. பட் ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக எதுவுமே நடக்கலை. ஸோ இதுதான் ஒரு முக்கிய காரணம் அப்படின்றத அவர் வந்து எடுத்து வைக்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இந்த கரூர் விஷயத்தில் ஃபஸ்ட்டு இந்த பரப்புரை நடத்துறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு 3-4 இடத்துல வந்து பண்ணியிருக்காரு. அப்போ தமிழ்நாடு போலீஸுக்கே தெரியும் இவருக்காக வந்து எவ்வளோ மக்கள் வந்து கூடுவாங்க, இவருக்காக வந்து எவ்வளோ ரசிகர்கள் வந்து வருவாங்க அப்படின்றது தெரியும். தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் டீம் வேறு தனியாக இருக்குது, அவங்களுக்கும் தெரியும். அப்படிலாம் இருந்து ஏன் இந்த சம்மந்தப்பட்ட இடத்த கொடுத்தாங்க, இது வேணும்னே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிகழ்வு நடக்கணும் அப்படின்றது வேணும்னே நினச்சி தானே கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் வந்து அவங்களோட முப்பெரு விழா நடந்ததில்ல அந்த மாதிரி இடம் கூட அவங்களுக்கு கொடுத்துருக்கலாமே, நிறைய இடம் மறுக்கப்பட்டிருக்கு, ஏன் மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸாக இருக்கட்டும், இல்லை அதை அங்கே வந்து இருக்கிற ஒரு ஏடிஜிபியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 500+ பீப்புள் வந்து நாங்கள் வந்து போலீஸ் வந்து நாங்கள் வந்து ஈடுபடுத்தியிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வீடியோலேயோ இல்லை அதர் ஃபோட்டோஸ்லேயோ அந்த மாதிரி நம்மளால் அந்த போலீஸோடைய க்ரௌடே வந்து பார்க்க முடியல அப்படின்றத வந்து சொல்கிறாரு. பட் ஆனால் இவங்கெல்லாம் 500+ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்றைக்கி நடந்த ஒரு விஷயத்தில் ஒரு அரௌண்ட் 600 வந்து போயிட்டாங்க. ஸோ இதுக்கான அந்த எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் இதுக்கும் முன்னும் பிறனா வந்து மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. இது ஒரு கரெக்டான ஒரு ஃபிகராகவே இல்லை அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நாங்கள் வந்து ஒரு ADMK தலைமையில் அதே வேலுசாமிபுரத்தில் வந்து 2025 இயர்லி ஸ்டார்டிங்கில் நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பரப்புரை நடத்தணும்னு சொல்லி கேட்டும்போது எங்களுக்கு வந்து அதை அனுமதிச்சிட்டாங்க. அங்கே வந்து எங்களால் சரியான பாதுகாப்பு கொடுக்க முடியாது, ஒரு பெரிய சின்ன இடம் அது அப்படின்னு சொல்லி சொன்னவங்க எதுக்கு TVKவுக்கு அந்த இடத்த வந்து கொடுத்தாங்க? ஸோ இதிலிருந்தே உங்களுக்கு தெரியுதா இதில் வந்து ஒரு இதுக்கான ஒரு உள் நோக்கம் ஏதோ இருக்குது அப்படின்றத வந்து அவர் வந்து சொல்கிறாரு. ஃபர்தராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த விஷயம் நடந்த உடனே ஒரு சிங்கிள் ஜட்ஜ் கமிஷன் ஃபார்ம் வந்து இமிடியேட்டாக பண்ணுறாங்க, அடுத்த நாளே வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இதுலேருந்து இது வந்து பொதுவாக மற்ற நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, மற்ற கேசஸ் நடந்திருக்கு, அதிலெல்லாம் மும்முரம் காட்டாத வந்து திமுக வந்து தமிழக அரசு ஏன் இதில் மட்டும் காமிக்குது அப்படின்றதை வந்து வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடல் கூராய்வு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்ததே 2 டேபிள் 3 டேபிள் தான் சொல்கிறாங்க. மொத்தம் 39 பேர் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டு இறந்துருந்தாங்க. ஸோ அது ஒரே நைட்டுக்குள்ளே எப்படி இவ்வளோ பேரை வந்து பண்ண முடியும்? அதாவது உடல் கூராய்வு அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதாரணமாக பண்ண வேண்டிய விஷயம் இல்லை. சாதாரண டாக்டர் அதை பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா நகத்தில் என்ன இருக்குது, அது தோல் எப்படி இருக்குது, இல்லை அவங்களோட ஆர்கன்ஸ்லாம் எப்படி இருக்குது, ஸோ எல்லா விஷயத்தையும் அவங்க கண் எந்த நிலைமையில் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி தான் வந்து முடிப்பாங்க. பட் ஆனால் இவங்க முடிச்சது வந்து ரொம்ப சீக்கிரமாக முடித்த மாதிரி வந்து இருக்குது. ஸோ அதனால் இது வந்து இந்த சந்தேகம் வந்து எனக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுக்குமே இந்த சந்தேகம் இருக்குது அப்படின்றத அந்த ஒரு பாயிண்டில் வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக நடந்த அந்த கிட்னி கேஸ் உங்களுக்கு தெரியும், DMK லிங்க்டு ஒரு ஹாஸ்பிட்டல் தான் வந்து அந்த கிட்னி கேஸில் இருந்தது. ஸோ அந்த கேஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஸ்ட்ராங், சென்னை ஆம்ஸ்ட்ராங் அந்த ஒரு கேஸாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சியில் 68 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தார்கள், அந்த கேஸ்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு ஃபாஸ்ட்டாக இல்லாத தமிழக அரசு ஏன் இதுக்கு மட்டும் வந்து ரொம்ப அதிகமான ஒரு ஃபாஸ்ட்டாக வந்து இருக்காங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து அரசியல் படுத்தி இதை வந்து பேசுகிறாங்க அப்படின்றதையும் வந்து முன்னெடுத்து வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அங்கே பார்க்கும்போது நிறைய ஆம்புலன்ஸில் DMK மெடிக்கல் விங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போட்டிருந்தது. எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம், அதாவது இங்கே வந்து தமிழ்நாடு அரசு தமிழக அரசு அப்படின்ற பட்சத்தில் இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து தமிழக அரசுனுடைய ஆம்புலன்ஸ் வந்து எதுவுமே இல்லையா, அது என்ன DMK ஆம்புலன்ஸ் விங் அப்படின்னு சொல்லிட்டு DMK மெடிக்கல் விங்குன்னு சொல்லிட்டு அந்த ஆம்புலன்ஸில் எப்படி எழுதியிருக்கு? ஸோ இதுலேருந்து யார் வந்து இதை வச்சு அரசியல் பண்ணுறா அப்படின்றத வந்து அவர் முன்னிறுத்தி சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கரூர் நிகழ்வாக வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னதும் அதற்கு எகெயின்ஸ்டாக வந்து ஒரு 14 கேள்வி வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முன்னிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இதிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேனல் வந்து பார்த்தேன், நிறைய நியூஸ் வந்து பார்த்தேன். பட் ஒரு குறிப்பிட்ட சேனலில் ஒன்று DMK பேசுனதை பற்றி மட்டும்தான் கவர் பண்ணுறாங்க, இன்னொரு இதில் ADMK பேசுனதை மட்டும் தான் கவர் பண்ணுறாங்க. ரெண்டுமே எந்த இடத்துலையுமே ப்ராப்பராக வரல. ஸோ அதனால தான் அந்த வீடியோ வந்து சரி ஜஸ்ட் மேக் பண்ணி என்ன நடந்துச்சு, யார் என்ன கேட்டாங்க அப்படின்றத வந்து நான் போட்டிருக்கேன். இன்னொரு விஷயம், திமுக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏன் இந்த இடத்துல, அதாவது இந்த கரூர் நிகழ்வை ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்க, அதிகமாக வந்து ஈவன் ஸ்டாலின் அவர்களோட வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து அந்த விஷயம் நடந்த உடனே அடுத்த நாள் சென்னையிலேருந்து வந்து இங்கே வந்து கரூரில் வந்து எல்லாத்தையும் வந்து விசிட் பண்ணியிருப்பார். ஏன் இதை வந்து பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இதுவே அந்த கிட்னி கேஸாக இருக்கட்டும், இல்லை கள்ளக்குறிச்சி கேஸாக இருக்கட்டும், ஸோ அதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த அளவு ரொம்ப தீவிரப்படுத்தி பேசியிருந்தாங்கன்னா அது வந்து அவங்களுடைய அரசுக்கு எகெயின்ஸ்டாக இருக்கும், கரெக்டுங்களா? பட் ஆனால் இந்த கேஸ் கரூர் விவகாரம் அப்படின்றது அவங்களுடைய தப்பு எதுவுமே இல்லாத மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் இதை வந்து அரசியல்படுத்தி பேசலாம், அந்த காரணங்களால் தான் இது ரொம்ப அதிகமாக வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, இது ரொம்ப அதிகமாகவும் பேசுகிறாங்க அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மக்களுடைய கருத்தாக வந்து இருக்குது. ஸோ இப்போ இது ஃபுல்லாக நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஆல்மோஸ்ட் ஒரு 10 to 10 மினிட்ஸ்க்கு மேலே நான் பேசியிருப்பேன். ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ உங்களுடைய கருத்து என்ன, யார் சொல்கிறது கரெக்டு அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து அடிக்கடி வந்து அரசியல் நிகழ்வுகளை பற்றி போடணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.